நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு மெசேஜ் தவிராமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நேர்மை அப்படின்றது நிறைய பேர்கிட்ட இல்லவே இல்ல ஏதோ அங்கங்க ஒரு சில சம்பவங்கள் நடக்கிறத நம்ம காதல வச்சு தான் ஏதோ இன்னும் ரெண்டு பேரு நேர்மையோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரிய வருது அது தான் நான் இப்ப சொல்ல போற சம்பவமும் தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு பகுதியில வசிக்கிறவங்க பெயர் தான் கணேசன் சுசிலா இந்த ரெண்டு தம்பதிகளுமே வந்து பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு தனித்தனியா வேலைக்கு போறவங்க கணேசனும் வேலைக்கு போவாங்க அதே மாதிரி சுசிலாவும் வேலைக்கு போவாங்க அவங்களுடைய பையனை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா வேலைக்கு போவாங்க மாசம் மாசம் சம்பளம் வாங்குவாங்க குடும்ப கணக்கை பட்ஜெட்டோட செலவு பண்ணுவாங்க ஆனால் சுசிலா கொஞ்சம் அதிகமாவே செலவு பண்ணுவாங்க அதனால நம்ம கணேஷ் அடிக்கடி அவங்க கூட சண்டை போடுவாங்க இது மாதிரி தான் வழக்கமாவே இவங்களுடைய நார்மல் லைஃப் ரன்னிங்ல இருக்குது இருந்தாலும் கணேஷ் இந்த தடவை நம்ம எப்படியாவது சம்பள வந்து அவங்க கிட்ட வந்து கொடுக்க கூடாது சுசிலா கிட்ட கொடுத்தோம்னா கல்சல்யா அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு ஆடம்பர செலவு பண்றா நம்ம எப்படியாவது கொஞ்சம் சேர்த்து வைக்கணும் பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாசத்துல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பணத்தை எடுத்து ஒரு பழைய பேப்பருக்கு கீழே வச்சிடுறாரு இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா பழைய பேப்பருக்கு கீழே தான் அந்த பழைய நோட் புக் இருக்குது தான் பையன் படிச்ச ஏற்கனவே படிச்ச நோட் புக் இருக்குது அது கூட தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பணமும் இருக்குது இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா ஒரு பழைய பேப்பர் காரரு கணேஷ் இல்லாத நேரம் பார்த்து அங்க பேப்பர் ஏதாவது இருந்துன்னா கொடுங்கமா வேஸ்ட் பேப்பர் நாங்க வேஸ்ட் பேப்பர் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க இப்போ அடுத்து பேப்பரு அது இதுன்னு சொல்லிட்டு லொட்டு அதாவது வந்து இரும்பு ஜாமா எல்லாமே வந்து எடுப்போம் உங்ககிட்ட எதுவா இருந்தாலும் கொடுங்க அப்படின்றாங்க அதே மாதிரி வீட்டுக்கு பின்னாடி ஒரு நாலஞ்சு கம்பிங்க கிடக்குது பிளாஸ்டிக் பொருட்களும் கிடக்குது கூடவே சேர்ந்து பழைய பேப்பரையும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பேப்பர் நியூஸ் பேப்பரு அதோட தான் பையன் படிச்சா அந்த பழைய நோட் எடுத்து போடலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சேர்த்து எடுத்துடுறாங்க இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே அந்த கவரில் போட்டு அந்த பழைய பேப்பர் காரணம் அங்கேருந்து எடுத்துட்டு அவனுடைய அந்த கோடனுக்கு போயிடுறான் அந்த குடோனுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க கணேஷ் வீட்டுக்கு வர்றாரு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது எங்க இங்க இருந்த பழைய பேப்பர் பழைய புக் எல்லாம் வந்து காணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதுதான் உடனே வந்து நம்ம சுசீலா என்ன சொல்றாங்க அப்படின்னா பழைய பேப்பர் காரன் வந்தாங்க அவங்ககிட்ட நான் இந்த பழைய பேப்பர் எல்லாம் வந்து போட்டுட்டேன் இனிமேல்ட்டு இது வந்து என்ன பண்ண போது வேஸ்டாக ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்போதான் அதிர்ச்சி அடைகிறாரு ஐயோ நம்மளோட பாதி சம்பள பணத்தை அது தானே வச்சுருந்தோம் பழைய பேப்பருக்கு கீழே தானே இவா அதையும் கவனிக்காமல் அதோட சேர்த்து வந்து போட்டுட்டாலே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு இந்த விஷயத்தை சொன்னதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அதிர்ச்சி அடைஞ்சிது என்கிட்ட கொடுத்துருந்தாலாவது அந்த பணம் ஒழுங்காக இருந்திருக்கும் குடும்ப செலவுக்காக ஆயிருக்கும் இப்போ யாரோ ஒருத்தர் முகம் தெரியாத ஆளுக்கு அந்த பணம் போயிடுச்சு இப்போ என்ன பண்ண போறீங்க இதுக்கு தான் சொன்னேன் பொண்டாட்டிக்கிட்ட ஒழுங்காக பணத்தை கொடுங்கன்னு இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கும் இல்லாமல் எனக்கும் இல்லாமல் அந்த பழைய பேப்பர்க்காரா அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே புலம்பிட்டு இருக்காங்க அன்னைக்கு முழுக்க புலம்பிட்டு சரி என்ன பண்றது போனது போனதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில அவங்க வழக்கம் போல பையனை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு வேலைக்கும் போயிடுறாங்க இதுக்கப்புறம் அந்த சுசிலாவுக்கும் திடீர்னு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க வீட்டுல தனியா தான் இருக்காங்க அந்த நேரம் பார்த்துதான் திடீர்னு காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது அப்போ சுசிலா தூங்கிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் கதவை தட்டி தட்டி வந்து பார்த்துட்டு திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு காலிங் பெல்லையும் அடிச்சு பாக்குறாரு ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு கண் முழிச்ச சுசிலா வெளியில இருந்து தான் யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாரு அப்போ இவ்வளவு நேரமா கதவை தட்டந்து வேற யாருமே இல்ல அந்த பழைய பேப்பர் தான் உடனே இதை பார்த்த உடனே இவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது என்னங்க திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லைம்மா நேற்றுக்கு நீங்கள் கொடுத்த அந்த பழைய பேப்பருக்கு கீழே உங்களுடைய பணம் இருந்துச்சு அதை நான் கவனிக்கவே இல்லை இடைக்கு போடும்போது ஒவ்வொன்றா வந்து எப்பயுமே செக் பண்ணிவிட்டு போடுவேன் பழைய புக்கில் இருந்து வந்து அட்டையை கீச்சு தான் போடுவேன் அப்போ தான் வந்து இந்த பணத்தை வந்து பார்த்தேன் இது எங்கேருந்து எடுத்ததுன்னு ஞாபகம் வந்தது அப்புறம் அப்புறம் தான் உங்களுடைய வீட்டிலேருந்து எடுத்தது ஞாபகம் வந்துச்சு அதனால தான் என்னுடைய பணம் வந்து எனக்கு சொந்தம் உங்களுடைய பணம் உங்களுக்கு தான் சொந்தம் அதனால் இது உங்களுடைய பணமாக இருக்கும்போது நான் எப்படி இதை சொந்தம் கொண்டாட முடியும் அதனால் உங்களுக்கு திருப்பி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க இவங்க இருக்கிறதோ தஞ்சாவூர் தஞ்சாவூர்ல இருந்து அவங்க ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அந்த தான் இவங்க பழைய பேப்பர் கடையே இருக்குது ஆனாலும் அங்கிருந்து இங்க வந்து அந்த பணத்தை வந்து நேர்மையோட கொடுத்துட்டு போன அவரை மிகவும் பாராட்டினாங்க அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு நன்றியும் சொன்னாங்க இவ்வளவு தூரம் செஞ்சு நீங்க இந்த இருந்து கொஞ்சம் எடுத்துருந்துருக்கலாமே இந்தாங்க என் மனசாரருக்கு கொஞ்சம் பணமாவது வாங்கிட்டு போங்க அப்படிங்கும் போது நான் இந்த பணத்துக்காகலாம் வந்து எடுத்துட்டு வரலாமா என்னுடைய நேர்மையை என்னைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அதுதான் என்னைய இன்ன வரைக்கும் வாழ வச்சுட்டு என்னோட என்னுடைய தொழிலுக்கும் கை கொடுத்துட்டு இருக்குது இந்த பணத்தை நான் வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கினேன் அப்படின்னா என்னுடைய நேர்மை போயிடும் அதனால நீங்களே இந்த பணத்தை வச்சுக்கீங்க இந்த பணத்துக்காகலாம் வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பழைய பேப்பர்காரர் கரெக்டாக சொல்லவும் உடனே வந்து இவங்களுக்கு நெகிழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க இந்த சம்பவத்தை தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் போட்டு இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு அந்த பழைய பேப்பர் காரருக்கு எல்லோரும் நன்றி சொல்றாங்க உங்களுடைய வார்த்தையும் தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்